கன்னி மூல கணபதியே
சரணம் சரணம் ஐயப்பா.
காந்தமலை ஜோதியே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஹரிஹர சுதனே
சரணம் சரணம் ஐயப்பா.
அன்னதான பிரபுவே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஆறுமுகன் சோதரனே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஆபத்தில் காப்போனே
சரணம் சரணம் ஐயப்பா.
இன்தமிழ் சுவையே
சரணம் சரணம் ஐயப்பா.
இச்சை தவிர்ப்பவனே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஈசனின் திருமகளே
சரணம் சரணம் ஐயப்பா.
உண்மை பரம்பொருளே
சரணம் சரணம் ஐயப்பா.
உலகாளும் காவலனே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஊமைக்கருள் புரிந்தவனே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஊழ்வினை அழிப்பவனே
சரணம் சரணம் ஐயப்பா.
எளியோர்க்கு அருள்பவனே
சரணம் சரணம் ஐயப்பா.
எங்கள் குலதெய்வமே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஏழை பங்காளனே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஏகாந்த மூர்த்தியே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஐங்கரன் தம்பியே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஐயமெல்லாம் தீர்ப்பவனே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஒப்பில்லாத திருமணியே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஒளிரும் திருவிளக்கே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஓங்கார பரம்பொருளே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஓதும் மறைபொருளே
சரணம் சரணம் ஐயப்பா.
ஔடதங்கள் அருள்பவனே
சரணம் சரணம் ஐயப்பா.
சௌபாக்கியம் அளிப்பவனே
சரணம் சரணம் ஐயப்பா.
கலியுக வரதனே
சரணம் சரணம் ஐயப்பா.
சபரிமலை சாஸ்தாவே
சரணம் சரணம் ஐயப்பா.
sivan மால் திருமகனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
சைவ வைணவ ஐக்கியமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
அச்சன்கோயில் அரசே.
சரணம் சரணம் ஐயப்பா.
ஆரியங்காவு ஐயாவே.
சரணம் சரணம் ஐயப்பா.
குளத்துப்பூழை பாலனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பொன்னம்பல வாசனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
வில்லாளி வீரனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
வீரமணி கண்டனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
உத்திரத்தில் உதித்தவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
உத்தமனே சத்தியனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பம்பையில் பிறந்தவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பந்தள மாமணியே.
சரணம் சரணம் ஐயப்பா.
சகல கலை வல்லோனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
சாந்தம் நீரை மெய்ப்பொருளே.
சரணம் சரணம் ஐயப்பா.
குருமகனின் குறை தீர்த்தவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
குரு தட்சிணை அளித்தவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
புலிப்பாலை கொணர்ந்தவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
வன்பொலி வாகனனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
தாயின் நோய் தீர்த்தவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
குருவின் குருவே.
சரணம் சரணம் ஐயப்பா.
வாபரின் தோழனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
துளசி மணி மார்பனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
தூய உள்ளம் அளிப்பவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
இருமுடி பிரியனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
எரிமேலி தர்மசாஸ்தாவே.
சரணம் சரணம் ஐயப்பா.
நித்ய பிரம்மச்சாரியே.
சரணம் சரணம் ஐயப்பா.
நீல வஸ்திரதாரியே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பேட்டை துள்ளும் பேரருளே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பெரும் ஆணவத்தை அழிப்பவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
சாஸ்தாவின் நந்தவனமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
சாந்தி தரும் பேரருளே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பேரூர்த்தோடு தரிசனமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
சாஸ்தாவின் பரம்பொருளே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பேதமையை ஒழிப்பவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
காளை கட்டி நிலையமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
அதிர்வேட்டு பிரியனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
அழுதை மலை ஏற்றமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
ஆனந்த பஜனை பிரியனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
கல்லிடும் குன்றமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
உடம்பாறை கோட்டையே.
சரணம் சரணம் ஐயப்பா.
இஞ்சிப்பாறை கோட்டையே.
சரணம் சரணம் ஐயப்பா.
கரியீலந்தோடே.
சரணம் சரணம் ஐயப்பா.
கரிமலை ஏற்றமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
கரிமலை இரக்கமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பெரியானை வட்டமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
சிறியானை வட்டமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பம்பா நதி தீர்த்தமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பாவமெல்லாம் அழிப்பவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
திரிவேணி சங்கமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
திருராமர் பாதமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
சக்தி பூஜை கொண்டவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
சபரிக்கு அருள் செய்தவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
தீபஜோதி திருஒளியே.
சரணம் சரணம் ஐயப்பா.
தீராத நோய் தீர்ப்பவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பம்பா விளக்கே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பலவினைகள் ஒழிப்பவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
தென்புலத்தார் வழிபாடே.
சரணம் சரணம் ஐயப்பா.
திருபம்பையின் புண்ணியமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
நீலிமலை ஏற்றமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
நிறைவுள்ளம் தருபவனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
அப்பாச்சி மேடே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பாச்சி குழியே.
சரணம் சரணம் ஐயப்பா.
சபரி பீடமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
சரங்குத்தியாலே.
சரணம் சரணம் ஐயப்பா.
உரல் குழி தீர்த்தமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
கருப்பண்ண சாமியே.
சரணம் சரணம் ஐயப்பா.
கடுத்த சாமியே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பதினெட்டாம் படியே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பகவானின் சந்நிதியே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பரவச பேருணர்வே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பசுவின் நெய் அபிஷேகமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
கற்பூர பிரியனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
நாகராச பிரபுவே.
சரணம் சரணம் ஐயப்பா.
மாளிகை புறத்து அம்மனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
மஞ்சமாதா திருவருளே.
சரணம் சரணம் ஐயப்பா.
அக்கினி குண்டமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
அலங்கார பிரியனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
பஸ்ம குளமே.
சரணம் சரணம் ஐயப்பா.
சத்குருநாதனே.
சரணம் சரணம் ஐயப்பா.
மகர ஜோதியே.
சரணம் சரணம் ஐயப்பா.
மங்கள மூர்த்தியே.
சரணம் சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா.